விருச்சிகம் ராசிக்காரர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். இந்த பதிவில் நவக்கிரகங்களிலேயே சுகாதிபதியாக உங்களுக்கு சுகபோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய உங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய சுக்கிரன் காலபுருஷ தத்துவத்தில் மீனம் ராசியிலிருந்து மேஷம் ராசிக்குள் 2025ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 1ஆம் தேதி அன்று பெயர்ச்சியாவதன் காரணமாக உங்களுக்கு பணம் மலை போல் குவியப்போகிறது என்று சொல்லக்கூடிய விதத்தில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைகின்றது என்பதை பற்றி சற்று சுருக்கமாக ஆராய்ந்து பார்ப்போம். சுகாதிபதியாக இருக்கின்ற சுக்கிரன் விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்திற்குள் அமர்ந்து கொண்டு உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானத்தை பலமாக பார்த்து வலுவுள்ளதாக மாற்றியமைக்கிறார். சுக்கிரன் தன்னுடைய சப்தம பார்வையால் களஸ்திர பார்வையால் விரயஸ்தானத்தை பார்ப்பதால் இந்த காலகட்டங்களில் சுபவிசேஷங்கள் ரீதியான பேச்சுவார்த்தைகள் அனைத்தும் வெற்றி பெறும். நீங்கள் ஆசைப்பட்டபடியே திட்டமிட்டபடியே அருமையாக கைகூடி வருவதற்கான சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பமாக இந்த காலகட்டங்கள் அமைகிறது என்பதில் மாற்றுக்கருத்து இல்லை. மத்திய மாநில அரசாங்கம் சார்ந்த விஷயங்களில் புதிய விண்ணப்பங்களை விண்ணப்பித்து எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய உங்களுக்கு அவ்வாறான விஷயங்களில் கண்டிப்பாகவே காரிய வெற்றி நிறைந்து கிடைக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த காலகட்டமாக தான் இந்த sukra peyarchi காலகட்டம் அமைந்துள்ளது. இயற்கையிலேயே சுபகிரகமான சுக்கிரன் முக்கூட்டு கிரகங்கள் என்று கருதக்கூடிய புதன் சூரியன் சுக்கிரன் போன்றவற்றில் சுக்கிரனாக இருக்கக்கூடிய இந்த கிரகம் சூரியனோடும் புதனோடும் சேர்க்கை பெறாமல் தனித்துவமாக சுபத்துவ பாதையில் 2.5 நாட்கள் சந்திரனோடு சேர்க்கை பெற்று பயணிக்க இருக்கிறார். எனவே நல்லபல சிறப்பு வாய்ந்த முன்னேற்றங்களுக்கு நிச்சயமாகவே வழிகளை வகுத்துக் கொடுக்கிறார். சந்திரனும் சுக்கிரனும் சேர்க்கை பெறுவது என்பது நிச்சயமாகவே பணவரவிற்கு சாத்தியக்கூறுகளை வலுவாக ஏற்படுத்திக் கொடுக்கிறது. பொருளாதார ரீதியான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் உயர்வுகளையும் உருவாக்கி கொடுக்கிறது. எனவே பணம் மலை போல் குவியும் தருணம் வந்துவிட்டது என்று சொல்லக்கூடிய விதத்தில் இந்த தருணத்தில் இயற்கையான சுபகிரகமான சுக்கிரனும் சந்திரனும் சேர்க்கை பெறும்போது அதீதமான பிரம்மாண்டமான அதிரடியான மாறுதல்களையும் முன்னேற்ற யோகங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் பணவரவுகளையும் இனிதாக நிறைந்து சந்திப்பதற்கான முதல்தர அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் உங்களை தேடி வருகிறது. சுக்கிரனின் அமைப்பு காரணமாக விருச்சிகம் ராசிக்காரர்களான நீங்கள் புதிய திட்டங்களோடு புதிய யூகங்களோடு புதிய கண்ணோட்டங்களோடு பல்வேறு விதங்களான பணிகளை கையாளுவதற்கான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் சுக்கிரன் ஏற்படுத்திக் கொடுக்கிறார். இதன் காரணமாக அதிக அளவிலான கடினமான சிரமங்கள் சிக்கல்கள் பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். உங்களுக்கு இந்த தருணங்களில் பணம் மலை போல் குவியப்போவது நிச்சயம் என்று சொல்லக்கூடிய விதத்தில் பொருளாதார ரீதியான முன்னேற்றங்களும் உயர்வுகளும் கண்டிப்பாகவே உங்களை தேடி வருகிறது. விருச்சிகம் ராசிக்காரர்களான நீங்கள் பல நேரங்களில் பல்வேறு விதங்களான சிரமங்களையும் கஷ்டநஷ்டங்களையும் சங்கடங்களையும் சமாளித்துக் கொண்டிருந்த சூழ்நிலைகளிலிருந்து எளிதாக வெளிவரக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருந்தாலும் கூட இது நம்மால் முடியாது என்று நினைத்து கொண்டு அவ்வாறான விஷயங்களில் தோல்விகளையே சந்தித்துக் கொண்டிருந்த நிலை இந்த sukra peyarchi காலகட்டத்தில் மாறுகிறது.
இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற எல்லாவிதமான சங்கடங்களையும் சிரமங்களையும் சிக்கல்களையும் உங்களுடைய புதிய திட்டத்தின் மூலமாகவும் கண்ணோட்டங்களின் மூலமாகவும் அவற்றில் காரிய வெற்றிகளை நிறைந்து பெற எளிதாக அணுகுவதற்கான நல்லபல சிறப்பு வாய்ந்த ஆற்றல்களையும் யோகங்களையும் வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் சுக்கிரன் உங்களுக்கு உருவாக்கிக் கொடுக்கிறார். எனவே உங்களுக்கு சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தில் கண்டிப்பாகவே உங்களை தேடி வருகிறது. ரகசியமாக செய்யக்கூடிய செயல்களில் அபரிவிதமான அனுகூல பலன்களையும் லாபங்களையும் சந்திப்பதற்கான சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்களும் முன்னேற்றங்களும் கண்டிப்பாகவே உங்களை தேடி வருகிறது. இந்த காலகட்டத்தில் அதிக அளவிலான கடினமான காரியங்களை கூட எளிதாக கனக்கச்சிதமாக செம்மையாக செய்து முடித்து காரிய வெற்றிகளை நிறைந்து பெற முடியும். ஆபரணம் ஆடை சேர்க்கைகள் இனிதாக நிறைந்து கிடைக்கும். இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தில் விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அகத்தோற்றம் என்று சொல்லக்கூடிய உள்மனது அழகு மட்டுமல்லாமல் புறத்தோற்றம் என்று சொல்லக்கூடிய வெளிப்புற அழகும் பொலிவு பெறக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக தான் இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டம் கருதப்படுகிறது. உங்களுடைய அழகையும் நடை உடை பாவனை போன்றவற்றையும் பொலிவுபடுத்திக் கொள்ளக்கூடிய விதத்தில் இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களுடைய அழகை அதிகரித்துக் கொள்வதற்கான சிறப்பு வாய்ந்த நல்லபல வாய்ப்புகளும் யோகங்களும் அதிர்ஷ்டங்களும் இனிதாக நிறைந்து உங்களை தேடி வரும். இந்த தருணங்களில் ஆபரணங்கள் ஆடைகள் சேர்க்கை நிறைந்து கிடைப்பது மட்டுமில்லாமல் அதிக அளவிலான வளர்ச்சிகளுக்குமான முன்னேற்றங்களுக்குமான நல்லபல சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தில் நீங்கள் ஏற்படுத்திக் கொள்வதற்கான அருமையான வாய்ப்புகள் விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு உண்டு. பல்வேறு விதங்களான பணிகளில் இழுபறியாக சிரமங்களையும் சிக்கல்களையும் பிரச்சனைகளையும் சந்தித்துக் கொண்டிருந்த பல்வேறு விதங்களான பணிகளில் நல்லபல சிறப்பு வாய்ந்த முன்னேற்றங்கள் மாறுதல்கள் உண்டு. இழுபறியாக இருந்து கொண்டிருந்த கொடுக்கல் வாங்கல் மற்றும் சொத்துக்கள் சார்ந்த பிரச்சனைகள் இந்த காலகட்டத்தில் உங்களை விட்டு முழுவதுமாக விலகும். சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்ற வாய்ப்புகளையும் வளர்ச்சி யோகங்களையும் பணவரவுகளையும் கண்டிப்பாகவே சந்திக்க முடியும். சிறப்பாக ஆரம்பித்து பாதியிலேயே நின்று போன வீடு கட்டக்கூடிய பணிகள், பாதியிலேயே நின்று போன வியாபாரம் உத்தியோகம் தொழில் சார்ந்த பணிகள், குழப்பங்கள் தடை தாமதங்கள் என பல்வேறு விதங்களான மனக்குழப்பங்களையும் தடுமாற்றங்களையும் பதட்டம் படபடப்புகளையும் தொடர்ச்சியாக சந்தித்துக் கொண்டிருந்த சூழ்நிலைகளில் அவ்வாறான எல்லாவிதமான தடுமாற்றங்களும் குழப்பங்களும் உங்களை விட்டு நீங்கும். அது மட்டுமில்லாமல் நல்லபல சிறப்பு வாய்ந்த வளர்ச்சியோகங்களும் முன்னேற்ற வாய்ப்புகளும் பணவரவுகளும் உங்களுக்கு நிறைந்து கிடைக்கக்கூடிய விதத்தில் அடுக்கடுக்கான தொடர்ச்சியான பல்வேறு விதங்களான நிகழ்வுகள் நிச்சயமாகவே உங்களை தேடி வருவதற்கான அற்புதமான அருமையான சந்தர்ப்பங்களும் அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தில் கண்டிப்பாகவே விருச்சிகம் ராசிகாரர்களான உங்களை தேடி வருகிறது. உங்களுடைய விருப்பப்படி நீங்கள் ஆசைப்பட்டபடி உங்களுடைய மனதிற்கு பிடித்தமான பொருள்களை வாங்கி மகிழக்கூடிய அதிர்ஷ்டங்களும் வாய்ப்புகளும் யோகங்களும் இந்த தருணங்களில் உங்களுக்கு இனிதாக நிறைந்து கிடைக்கும். வீட்டிற்கு தேவையான அத்தியாவசியமான அடிப்படையான சொகுசான ஆடம்பரமான விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி சந்தோஷப்படுவதற்கான அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தில் விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இனிதாக நிறைந்து கிடைக்கிறது என்பதை துல்லியமாக தெள்ளத்தெளிவாக சுக்கிரன் உறுதி செய்கிறார்.
இந்த தருணத்தில் விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுடைய மனதிற்கு பிடித்த நல்லபல சிறப்பு வாய்ந்த விஷயங்களை எளிதாக செய்து முடிக்கக்கூடிய அருமையான ஆற்றல்களையும் சந்தர்ப்பங்களையும் இனிதாக நிறைந்து பெற முடியும். விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு ஏழாமிடமான சப்தமஸ்தானத்திற்கும் 12ஆமிடமான விரயஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடியவர் சுக்கிரன். உங்களுக்கு விரயாதிபதியாகவும் சப்தமாதிபதியாகவும் இருக்கக்கூடிய சுக்கிரன் இந்த sukra peyarchi காலகட்டத்தில் மிகப்பெரிய அளவிலான பலம் பொருந்திய அமைப்பில் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாமிடமான பஞ்சமஸ்தானத்தில் இருந்து உங்களுடைய ராசிக்கு ஆறாமிடமான யோகஸ்தானத்திற்குள் நுழைந்து பயணிப்பது என்பது சிறப்பு வாய்ந்த வரவேற்கத்தக்க நல்லபல அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக அமைந்துள்ளது. உங்களுடைய ராசிக்கு யோகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஆறாமிடத்திற்குள் சுக்கிரன் வருவது என்பது அதீதமான மாறுதல்களை முன்னேற்றங்களை வளர்ச்சியோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த காலகட்டமாக தான் கருதப்படுகிறது. எனவே உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற அதிக அளவிலான கடினமான சிக்கல்கள் சிரமங்கள் சங்கடங்கள் நெருக்கடிகள் கஷ்டநஷ்டங்கள் என எல்லாவிதமான பிரச்சனைகளும் இந்த sukra peyarchi காலகட்டத்தில் உங்களை விட்டு நீங்கும். கடன் ரீதியான தொந்தரவுகள் உடல்நல ஆரோக்கிய தொந்தரவுகள் தொல்லைகள் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மறைமுகமான பல்வேறு விதங்களான சூழ்ச்சிகள் நெருக்கடிகள் சிரமங்கள் சிக்கல்கள் என பல்வேறு விதங்களான பிரச்சனைகளை சந்தித்துக் கொண்டிருக்கின்ற விருச்சிகம் ராசிக்காரர்கள் அவ்வாறான சிரமங்கள் சிக்கல்களிலிருந்து சிறப்பு வாய்ந்த நல்லபல மாறுதல்கள் காண முடியும். இந்த தருணங்களில் விருச்சிகம் ராசிக்காரர்களான நீங்கள் பொருளாதாரம் சார்ந்த முன்னேற்ற யோகங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் உயர்வுகளையும் இனிதாக நிறைந்து சந்திக்கக்கூடிய விதத்தில் நல்லபல நிகழ்வுகள் இனிதாக நிறைய உங்களை தேடி வரும். சுக்கிரன் ராசிக்கு ஆறாமிடத்தில் பயணித்துக் கொண்டிருப்பதால் இந்த தருணங்களில் உங்களுடைய பகைவர்கள் கூட நண்பர்களாக மாறுவதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் உண்டு. அது மட்டுமில்லாமல் உங்களுடைய நண்பர்களால் உங்களுக்கு அனுகூல பலன்களும் ஆதாயங்களும் நிறைந்து உண்டு. சுபகிரகமான தனக்காரரான குரு உங்களுக்கு பணத்தை அள்ளிக் கொடுப்பார். என்றாலும் அவர் சுமார் ஒரு வருட காலங்களில் உங்களுக்கு நன்மைகளையும் பணவரவுகளையும் அள்ளிக் கொடுப்பார். பணத்தை அள்ளிக் கொடுக்கக்கூடிய குருவைப் போன்ற மற்றொரு கிரகம் சுக்கிரன். ஆனால் இந்த சுக்கிரன் குரு ஒரு வருடத்தில் செய்ய வேண்டியதை சுமார் 25-30 நாட்களிலேயே உங்களுக்கு பணவரவுகளை மலை போல் குவிப்பார் என்பதுதான் சிறப்பு. எனவே சுக்கிரனின் இந்த பெயர்ச்சி என்பது மிக முக்கியமான ஒன்றாக உங்களுக்கு கருதப்படுகிறது. சுக்கிரன் மற்ற கிரகங்களோடு சேர்க்கை பெற்று பயணிக்கும்போது பிரம்மாண்டமான மாற்றங்களை உருவாக்கி கொடுப்பார். சுக்கிரன் சனியோடு சேர்க்கை பெறும்போது நிரந்தரமான வேலைவாய்ப்பு, நிரந்தரமான வருவாய், நிரந்தரமான பணவரவு, வியாபாரம் மற்றும் தொழில் ரீதியான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் நன்மைகளையும் அபரிவிதமாக அள்ளிக் கொடுப்பார். சுக்கிரன் குருவோடு சேர்க்கை பெறும்போது குருசுக்கிரயோகத்தை உருவாக்கி கொடுப்பார். இந்த மாதிரியான குருசுக்கிரயோகத்தால் பல்வேறு விதங்களான பொருளாதார ரீதியான வளர்ச்சிகளை அபரிவிதமாக அள்ளிக் கொடுப்பார். இந்த மாதிரியாக சுக்கிரன் பல்வேறு விதங்களான கிரகங்களோடு சேர்க்கை பெறும்போது மாறுபட்ட சிறப்பு வாய்ந்த நல்லபல பலன்களை வாரி வழங்குவார். சுக்கிரனின் அமைப்பு உங்களுக்கு சாதகமாக இருக்கின்றபோது எப்பேற்பட்ட கடினமான சிரமமான சிக்கல்களான பிரச்சனைகள் நிறைந்ததான விஷயங்களாக இருந்தாலும் அவற்றை எளிதாக கையாளுவது மட்டுமில்லாமல் அவற்றில் சிறப்பு வாய்ந்த நல்லபல அருமையான பொருளாதார ரீதியான முன்னேற்ற வாய்ப்புகளையும் வளர்ச்சி யோகங்களையும் நிச்சயமாகவே சந்திக்க முடியும்.
சுக்கிரனின் அமைப்பை பொறுத்தமட்டில் உங்களுடைய ராசிக்கு கோச்சாரத்தில் 2, 4, 5, 7, 9, 11 போன்றிடங்களில் சுக்கிரன் பயணிக்கும்போது பிரம்மாண்டமான அதிரடியான அதீதமான பணவரவுகளையும் நன்மைகளையும் முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் அள்ளிக் கொடுப்பார். நவக்கிரகங்களில் இயற்கையிலே சுபகிரகமாக திகழக்கூடியவர் சுக்கிரன்தான். சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு 12 ஆமிடமான விரயஸ்தானத்தில் பயணிப்பது என்பது சற்று சாதகமில்லாத அமைப்பாக அமையும். நவகிரகங்களிலேயே உங்களுடைய ஜென்மராசிக்குள் நுழைந்தாலும் மிகப்பெரிய அளவிலான நல்லபல மாறுதல்களையும் நன்மைகளையும் வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் அபரிவிதமாக அள்ளிக் கொடுக்கக்கூடிய அதிர்ஷ்டங்களையும் யோகங்களையும் உருவாக்கக்கூடிய ஒரே கிரகமென்றால் அது சுக்கிரன்தான். நவக்கிரகங்களில் சுகாதிபதியாக இருக்கக்கூடியவரும் சுக்கிரன்தான். உங்களுடைய வாழ்க்கையில் பொருளாதார ரீதியான முன்னேற்ற யோகங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் அபரிவிதமாக அதிவிரைவில் அள்ளிக் கொடுக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த முதல் தர கிரகமென்றால் அது சுக்கிரன்தான். சுக்கிரன் உங்களுக்கு பல்வேறு விதங்களான சுபபலன்களையும் பொருளாதார ரீதியான முன்னேற்றங்களையும் வளர்ச்சியோகங்களையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய மிக முக்கியமான வலிமை வாய்ந்த கிரகமாக திகழக்கூடியவர். உங்களுடைய வாழ்க்கையில் மிக பெரிய அளவிலான பிரம்மாண்டமான பணவரவுகளையும் முன்னேற்றங்களையும் மகிழ்ச்சிகளையும் இனிமைகளையும் அள்ளிக் கொடுக்கிறார் சுக்கிரன். இந்த சுக்கிரப்பெயர்ச்சி காலகட்டத்தை விருச்சிகம் ராசிக்காரர்களான நீங்கள் மேலும் மகிழ்ச்சிகரமாக சாதகமாக மாற்றிக்கொள்ள வேண்டுமென்றால் உங்களுடைய வீட்டிற்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய வராகியம்மன் கோவிலுக்கு சென்று வராகியம்மனுக்கு 2 நெய் தீப விளக்கு போட்டு வராகியம்மனை வழிபடுங்கள். உங்களுடைய சிரமங்கள் சிக்கல்கள் என எல்லாவிதமான பிரச்சனைகளும் அடித்து நொறுக்கப்பட்டு நல்லபல முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் பணவரவுகளும் நிறைந்து கிடைக்கும் என்பதில் மாற்றுக்கருத்து இல்லை.